Free fire விளாண்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், free fire download பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இன்ஸ்டால் பண்ணிட்டு உள்ளே போய் என்ன கேம் விளாட்லான்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவன்ட்ட கேட்டப்ப, பிக் ஹெட் விளாடு, அதில் தான் செத்தாக திருப்பி வந்துகிட்டே இருப்பேன், நீ ஈஸியாக சுட்டு பழகிடலான்னு சொன்னாங்க. சரி, நம்மளும் அதையே வச்சு மேட்சை ஸ்டார்ட் பண்ணி உள்ளே போவோம்னு சொல்லி மேட்சை ஸ்டார்ட் பண்ணி உள்ளே போயிட்டோம். பிக் ஹெட்டுலேயே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பழகுறதுக்கு எந்த லெவல் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து பிக் ஹெட்டு வந்து மேட்ச்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மேட்ச்சு ஸ்டார்ட் ஆனே உள்ளுக்குள்ளே வந்து இந்த மாதிரி தான் ஒரு இது இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான கன்னெல்லாம் வந்து நம்ம இனிமேல் தான் தேடி எடுக்கணும் போல். ஆல்ரெடி ஒரு கன்று நம்மள்கிட்ட இருக்குது. இனிமேல் தான் லூட்டு பொறுக்கணும் போல். லூட்டு பொறுக்கி தான் இருக்கணும், பூரா போட்டு அடிக்கணும் போல். ஓகே கைஸ், நான் இதுக்கு முன்னாடி PUBG தான் விளாண்டுட்டு இருந்தேன். இப்போ free fire வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கேன் உங்களுக்காக வேண்டி. ஓகே, இதில் இருக்க செட்டிங்ஸ்லாம் எப்படி வைக்கணும்னு சொல்லி எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் நான் வச்சுருக்க செட்டிங்ஸ்லாம் கரெக்டானு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போதைக்கு நான் இந்த மாதிரி செட்டிங்ஸ் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் இப்படி விளாண்டதாக பழக்கம். இப்போ நான் இங்கேங்கே வச்சுருக்கிறதெல்லாம் கரெக்டானு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த கன்னையும் எடுத்துக்கிடுவோம். கன்னெல்லாம் எடுத்துகிட்டு நான் பாட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். என்ன சுடுறதையே காணாம் கைஸ், இதில் சுடுறதே காணாம். ஆக்சுவலாக வந்து என்ன பண்ணால் ஜூம் பண்ணால் தான், ஸ்கோப்பை போட்டால் தான் சுடுறதே வரும் போல். என்ன செய்யலாம்? இந்த இங்கே ஒருத்தன் இருக்கேன். இந்தா டச்சக்கு டச்சக்கு டச்சக்கு. போடு அவனை மண்டையிலே போடு. இந்தா இந்தா, ஐயோ விளையிட்டேன். இந்தா போட்டேன். சரி, முத முதல்ல எடுத்தோன்னே ஒருத்தனை போட்டான். அப்போ இவ்வளோ ஈஸியாக சாகுறான்னா இவன் ஒரு பாட்டாக தான் இருக்கேன். நம்மளே அல்ட்ரா பாட்டு. இவன்கிட்ட இருக்க லூட்டை பூரா பொறுக்கிட்டு எங்கிட்டு போவோம்னு சொல்லி போனால், ஏய் எங்கடா இருக்கு? அந்த அங்கே ஒரு எனிமி, அவனை போடுறான்டா இன்னைக்கு அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கப்ப பின்னாடி அவனா நம்மளா போட்டேன். டேய் எவன்டா அது என்னைய போட்டது, ஆம்பளை இருந்தால் முன்னாடி வாடா, நீ போய் மேலே இருந்து வாடான்னு சொல்லி நம்மளை போட்டேன். நம்ம மேலே இருந்து வர ஆரம்பிச்சிட்டோம் மறுபடியும். என்னடா செய்யுது, வந்த மொத மேட்சை எப்படி போட்டான் நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பேராசூட்டை போட்டு இறங்கினேன் பாருங்க. இப்போ யாருமே இல்லாத இடத்துல வந்து இறங்கியாச்சு. ஓகே, இங்கேருந்து ட்ரைனிங் ஆகி போவோம்னு சொல்லி இங்கேருந்து போனால் எவன்டா அவன் பறந்து விட்றதுன்னு சொல்லி ஸ்கோப்பை போட்டு பார்க்கலான்னு பார்த்தா நம்ம ஆள். அட போங்கடா, நான் பாட்டு எதிரி நினச்சி சுட்டு போடலாமேன்னு பார்த்தனடா, நீயா நல்ல வேலை தப்பிச்ச, இல்லைன்னா அவனை போட்டு தள்ளியிருப்பேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இந்த பக்கம் வர ஆரம்பிச்சிட்டேன். இங்கிட்டு வந்து அந்த பாறைக்கு மேலே எவனோ இருக்கேன், இங்கிருந்தாண்டா சுட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி என்ன பண்ணேன், மெதுவாக போகலான்னு சொல்லி போனால் அந்த பையன் உள்ள நம்மளை பார்த்துருச்சு. டேய் இங்கே தான் இருக்கியா, உன்னை என்ன பண்ணுற பாரு, நீலாம் ஒரு அல்ட்ரா பாட்டுனான்னு சொல்லி சிரிச்சுட்டே நம்மளை பொட்டுன்னு போட்டேன். நம்ம பட்டுன்னு செத்து போயிட்டோம். என்னடா இது மொத மேட்சை இப்படி சாகுறோம், ஒருத்தனை தான் நான் போட்டேன், இன்னொருத்தனை போடுறதுக்கு வழி விடுங்கடான்னு சொல்லிட்டு இங்கிட்டு பார்த்தா இங்கே ஒருத்தன் நின்றுக்கிட்டியா. டமால் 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 டமால். ஆமாம், என்னடா இணைய போட்ட, ஜோனு வேறு சின்னதாகிக்கிட்டே இருக்குது. இப்போ என்னடா செய்கிறது? செட்டிங்ஸ்லாம் வேறு எப்படி வைக்கணும்னு தெரியல. மக்களே, உங்களுக்கு தெரிஞ்சால் கமாண்ட் பாக்ஸில் கமாண்டை பண்ணி விடுங்க மக்களே. செட்டிங்ஸ் இதெல்லாம் வைக்கிறது, துப்பாக்கி வந்து எந்த துப்பாக்கி எடுத்தால் நம்ம வந்து கரெக்டாக சுட முடியும், கண்ணெல்லாம் என்னென்ன கண்ணெல்லாம் நல்ல கண்ணு இப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமாண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான மேட்சை போடுவோம். அடுத்து நம்ம இந்த மேட்சுக்குள்ளே வந்தால் நம்ம தான் வந்து வின்னராகவே ஆகணும். இங்கே வந்தால் லூட்டு நிறையா இருக்குது, பொறுக்கு லூட்டை பூரா பொறுக்கு. இந்த மாதிரி கன்று தான் எனக்கு கிடைக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்கோப்பை போட்டால் தான் நம்ம சுடவே முடியுது. அது ஏன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ வாங்க நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவோம். சரின்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஓடி வந்தால் சரி அந்த வீட்டு மேலே எவனோ ஓடிக்கிட்டு இருக்கானே அங்கேயும் இங்கேயும் சொல்லிட்டு அவனை போடலாம்னு சொல்லி கிளம்பி இங்கிட்டு வந்துட்டேன். அடே எங்கடா இருக்க, அடே எருமி எங்கடா இருக்கீங்க, வாங்கடா அடே அப்படின்னு சொல்லி திராவிக்கிட்டு இங்கிட்டு வந்துட்டேன். நான் பாட்டுக்கு அங்கங்கே அவன் அவன் பறந்து வந்துக்கிட்டே இருக்கேன் கைஸ். நம்ம கண்ணில் ஒருத்தன் பட்டேன். அடே இங்கே இருக்கியா, அடே சோனமுத்தா அவனை இப்போ எப்படி சுட்டு தள்ளுறேன்னு பாடுறான்னு சொல்லி மடமடன்னு சுட ஆரம்பித்தான். அவன் இதை போட்டு மறைச்சிட்டான் போட்டா போட்டு. இப்போ பாடுறான் அவனை என்ன செய்கிறேன் பாரு. ஆ டமால் ஆ டமால் ஆ டமால் டமால் என்னையா அவன்டா சுட்டது. ஏய் உங்களை சும்மா விட மாட்டேன்டா, இருங்கடா போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி நான் போய் கிளம்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. சென்சிட்டிவ்லாம் எப்படி.